இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரம். மீடியால இருக்கிறீங்க, சினிமா துறையில இருக்கிறீங்க, இல்ல ஒரு கலைத்துறையில இருக்கிறீங்க, இல்ல ஒரு பெரிய ஒரு நகைக்கடை தொழிலதிபரா இருக்கிறீங்க, இந்த மாதிரியாகலாம் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி. உங்களுடைய தொழில்ல நீங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நபராகத்தான் இருக்க போறீங்க. உங்களுடைய அலுவலகத்துல நீங்க ஒரு தனி முத்திரை பதித்த ஒரு நபராக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்க போறீங்க. உங்களுடைய வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா படிப்படியாக தான் வரும். ஒரு இடத்துல இருந்து ஒரு ஸ்டெப்ல இருந்து 10வது ஸ்டெப்புக்கு போகாத மாதிரி ஒவ்வொரு படியாக அந்த ஒரு படியை தாண்டறதுக்குள்ளயுமே நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது அந்த படிப்படியான வளர்ச்சியை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.